நாம இன்னைக்கு பேச போறது ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி தான். கோல்ட்ரிஃப் அப்படிங்கிற சிரப்பை குடிச்சு நிறைய குழந்தைங்க வந்து இறந்துருக்காங்க. அதனால நிறைய கேஸ் ஆயிருக்கு. ஸோ குழந்தைங்க எதனால உயிரிழந்தாங்க, அந்த கோல்ட்ரிஃப் சிரப்ல அப்படி என்னதான் இருக்கு அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்கலாம். கோல்ட்ரிஃப் சிரப்புங்கிறது காய்ச்சல், தொண்டை வலி, சளி எல்லாத்துக்கும் யூஸ் பண்ற ஒரு சிரப்பு. இந்த மருந்தை இந்தியா வந்து துபாய், உஸ்பெகிஸ்தான், கேமரூன் எல்லா நாட்டுக்கும் ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்காங்க. கடந்த 2024-25 இந்த கோல்ட்ரிஃப் சிரப்பை சாப்பிட்டு நிறைய குழந்தைகள் உயிரிழந்ததா நிறைய கேசஸ் வந்திருக்கு. உஸ்பெகிஸ்தான் அப்புறம் கேமரூன்ல இந்த சிரப்பை சாப்பிட்டு 70க்கும் மேற்பட்ட குழந்தைகள் வந்து இறந்திருக்காங்களாம். அதுக்கு பிறகு இந்த கோல்ட் சிரப்பை வந்து நிறைய நாட்டுல வந்து தடை செஞ்சிருக்காங்க. இந்த கேசஸ்லாம் ஆனதுக்கு அப்புறம் WHO வந்து இந்த சிரப்பை வந்து உள்ள என்ன கலந்துருக்குன்னு சொல்லிட்டு சோதனை பண்ணாங்க. லேபோட சோதனையில இந்த சிரப்புல வந்து அளவுக்கு அதிகமா வந்து கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சாங்க. இதுல டைஎத்திலின் கிளைக்கால், எத்திலின் கிளைக்கால் அப்படிங்கிற விஷத்தன்மை வாய்ந்த கெமிக்கல்ஸை வந்து அதிகமாக கலந்துருந்தாங்க. இந்த கெமிக்கல்ஸ் எல்லாம் வந்து பயன்பாட்டுக்கு இல்லாத நரம்பு மண்டலத்தை பாதிக்கக்கூடிய ஒரு சில கெமிக்கல்ஸ் தான். இந்த கெமிக்கல்ஸ் அதிகமாக இருந்தாலே கிட்னி ஃபெயிலியர் அப்புறம் நரம்பு மண்டலம்லாம் செயலிழக்க செய்யும். இந்த ஆய்வினோட முடிவு வந்து வெளிவந்த பிறகு இந்தியால இந்த மருந்தையே ஃபுல்லா தடை பண்ணாங்க. கோல்ட்ரிஃப் சிரப் அப்படிங்கிற பிராண்ட் நேம்ல ஏதாவது சிரப் இருந்துச்சுன்னா கண்டிப்பா அதை யூஸ் பண்ணாதீங்க. மருந்து வாங்கும் போது பேட்ச் நம்பர், மேனுஃபேக்சரிங் டேட்டு, அப்புறம் எக்ஸ்பைரிங் டேட்டு எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு வாங்குங்க. முக்கியமா குழந்தைங்களுக்கு ஓடிசி ட்ரக்ஸை வந்து டாக்டரோட கன்சல்ட் இல்லாம கொடுக்கவே கொடுக்காதீங்க. கோல்ட்ரிஃப் சிரப்புங்கிறது நம்மளுக்கு ஒரு பெரிய எச்சரிக்கை தான். இந்த மாதிரி எந்த சிறப்பு நம்ம யூஸ் பண்ணாலும் அது எங்க தயாரிச்சிருக்காங்க, என்னென்ன பரிசோதனை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸை வந்து நம்மளே சர்ச் பண்ணி ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அதை வந்து குழந்தைங்களுக்கும் சரி நம்மளுக்கும் சரி நம்ம யூஸ் பண்ணணும். உங்க குழந்தைங்களோட உயிர் வந்து உங்க கையில தான் இருக்கு. ஒரு நாளைக்கு முன்னாடி தான் இந்த கோல்ட்ரிஃப் சிரப்பை வந்து சஜஸ்ட் பண்ண டாக்டரை வந்து கைது பண்ணாங்க மத்திய பிரதேஷ் அரசாங்கம். ஸோ இந்த சிரப் வந்து எந்த வீட்டில் இருந்தாலும் அதை கண்டிப்பாக யூஸ் பண்ணாதீங்க. அது குழந்தைங்களுக்கு ரொம்பவுமே ஆபத்தானது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதா இருக்குன்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். இந்த விஷயத்த உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்பதான் அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த மாதிரி Health ஃபேக்ட்ஸ், Science ஃபேக்ட்ஸை பத்தி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லதை பேசுவோம், உண்மை பேசுவோம். நன்றி.